வணக்கம் உறவுகளே, valvai kavitha samayalarai மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நாங்கள் பார்க்க போறது அவகடோ சம்பல் தான் பார்க்க போறோம். ஆரோக்கியமான சுவையான ஒரு சம்பல். வாங்கோ எப்படி செய்யறேன்னு பார்க்கலாம். நான் 2 அவகடோ எடுத்திருக்கிறேன். இதுக்கு நீங்கள் சின்ன வெங்காயம் தான் கண்டிப்பாக போடணும், அப்போ தான் சுவை அதிகமாக இருக்கும். 25 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து நல்ல பொடியாக கட் பண்ணியிருக்கிறேன். ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் பூ துருவி வச்சிருக்கிறேன். 2 கைப்பிடி எடுத்திருக்கிறேன். பச்சை மிளகாய் நான் 5 எடுத்து பொடியாக கட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளலாம். உப்புத்தூள் 1/2 டீஸ்பூன், எலுமிச்சை சாறு 1.5 டேபிள் ஸ்பூன்லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் இந்த அவகாடோவை கட் பண்ணி எடுக்க போகிறோம். பாருங்கோ, நடுவில் கொட்டை இருக்கும். அந்த கொட்டையை எடுத்து போட்டு கரண்டியால் நீங்கள் வலிச்செடுத்தீங்களா அப்படியே வந்துடும். இது மிகவும் ஒரு ஆரோக்கியமான ஒரு பழம். இது டயட்டில் இருக்கிறவைக்கு இது வந்து ஒரு நல்ல ஒரு சாமான். இந்த கொட்டையை எடுத்து போட்டு முழுக்க வலிச்செடுத்துடுவோம். இதுவரை நீங்கள் இப்படி ஒரு சம்பல் போட்டிருப்பீங்களோ தெரியாது. அப்படி போட்டிருந்தால் நீங்கள் எனக்கு கொமெண்ட்ஸில் போடுங்கோ. பாருங்கோ, இதை நல்லா மசிச்செடுத்துடுவோம். கரண்டியாலேயே நல்லா மசிச்செடுத்துடலாம். மசிச்செடுத்தாச்சுது. எல்லாம் ரெடியான ஒரு 2 நிமிஷத்தில் போடக்கூடிய சம்பல். சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், தேங்காய் பூ. தேங்காய் பூக்கு பதிலாக கொஞ்சம் திக்கான தேங்காய் பால் விட்டு கூட செய்யலாம், நல்லா இருக்கும். உப்புத்தூள் நல்லா சேர்த்துட்டு கடைசியாக இந்த எலுமிச்சை சாறை சேர்க்க போகிறோம். நல்லா கலந்து விட்டுடுவோம். அவ்வளோதான். இது நீங்கள் சும்மாவே சாப்பிட்டு கொள்ளலாம், இல்லாட்டி சோறுக்கு சாப்பிடலாம், சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிடலாம், எதுக்கு வேணுமென்றாலும் தொட்டு கொள்ளலாம். பாருங்க, நல்ல ஒரு க்ரீன் கலரில் அவ்வளோ சூப்பராக இருக்குது.
பழமையை போற்றுவோம், பாசத்துடன் பரிமாறுவோம். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இத மாதிரியான வீடியோக்களை மிஸ் பண்ணாமல் பார்க்க வல்வை கவிதா சமையலறைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.